பிரான்சில் வேலை அனுமதி இல்லாமல் பல வெளிநாட்டினரை வேலைக்கு அமர்த்தியதற்காக உணவகம் ஒன்றுக்கு மூன்று லட்சத்து நாற்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது யூரோ அபராதம் விதிக்கப்பட்டது. குறித்த உணவகத்தில் வேலை செய்ய தங்கியிருக்க குடியிருப்பு அனுமதி இல்லாத பலர் அங்கு பணியில் ஈடுபட்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. எழுபத்து நான்காவது பிராந்தியமான ஓட்ஸ் சௌவா பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் நடவடிக்கையின் போது உணவகம் ஒன்றில் ஆவணங்களின்றி பணியாற்றிய வெளிநாட்டவர்கள் சிக்கினர். சட்டவிரோத குடியேற்றத்திற்கு எதிரான போராட்டத்தில் தினசரி பாதுகாப்பை மீட்டெடுப்பதற்கான அதிகாரிகளின் செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. இது ஒழுங்கற்ற சூழ்நிலையில் வெளிநாட்டு தொழிலாளர்களை பயன்படுத்துவது உட்பட தொழிலாளர் சட்டத்தின் கடுமையான மீறல்களை வெளிப்படுத்தியது. இந்த அபராதம் பிரெஞ்சு தொழிலாளர் குறியீட்டின் பிரிவுகள் எல் எட்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்து மூன்று ஒன்று மற்றும் தொடர்பை அடிப்படையாக கொண்டதாகும். பணி அனுமதி இல்லாமல் வெளிநாட்டினரை பயன்படுத்தும் முதலாளிகள் மீது ஒரு குறிப்பிட்ட அபராதம் விதிக்க நிர்வாக அதிகாரத்தை அனுமதிக்கிறது. இந்த அபராத தொகை சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு பணியாளருக்கும் குறைந்தபட்ச மணி நேர விகிதத்தால் பெருக்கப்பட்டு ஐயாயிரம் யூரோ என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேர வேலைக்கான குறைந்தபட்ச ஊதியமாகும். மீண்டும் குற்றம் நடந்தால் அபராதம் பதினையாயிரம் யூரோவாக அதிகரிக்கப்படலாம். அதிகபட்ச வரம்பு ஐந்து லட்சம் யூரோவாகும்.